உருவாக்கி தந்திருக்கிற அரசாங்கம். சொல்லு, வெள்ளை அறிக்கை கொடு, கொடுக்கிறாரா? கிடையாது. நாடு எப்படி போன அவனுக்கு என்ன? ஏழைகள் குடும்பத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடந்தால் என்ன, நடக்காவிட்டால் என்ன? உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்தால் நடக்காவிட்டால் என்ன? உங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் படித்தால் என்ன, படிக்காவிட்டால் என்ன? மனம் முடித்து கொடுத்த பிள்ளையை நீங்கள் தலைவரசனத்திற்கு அழைத்து வந்தால் என்ன, அழைத்து வராவிட்டால் என்ன? உங்கள் பிள்ளை பிரசவித்தால் என்ன, பிரசவிக்காவிட்டால் என்ன? எங்கள் குடும்பத்திற்கு தேவை பணம். எங்களுடைய முதலீடுகள் உங்களுடைய முதலீடு இல்லை, எங்களுடைய முதலீடுகள் ஆதிக்க சக்தி நிறைந்த சக்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. ஏழைகளின் குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள் கேள்விக்குறியாக இருக்கிறது அம்மா. ஒரு சாதாரண குடும்பத்தில் ஒரு தாலி வாங்குறது எனக்கு அறுபதாயிரம் ரூபாய் போகுது. அறுபதாயிரம் ரூபாய் ஒரு பணம். சில குடும்பங்களில் ஆசையை போகும்போது மண்ணும் துளசியும் தங்கம் உரசி கடைசியை கொஞ்சம் ஊத்துங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கூட தங்கம் இல்லாமல் தாலி இல்லாமல் வாழக்கூடிய குடும்பங்கள் தமிழகத்தில் இருக்கிறது. கிராமதோறும் பிள்ளைகளை படிக்க வைத்து ஊக்குவித்து சாதாரண குடும்பத்தில் கூட பத்தாவதை தாண்டி பனிரெண்டாவதை தாண்டி கல்லூரி மாணவர் இருக்க வேண்டும் என்பதற்காக படிப்படியாக எட்டு கிராம் பத்து கிராம் என்று தங்கத்தை தாலிக்கு ஒரு பவுன் என்று கொண்டு வந்து சேர்த்த திட்டங்களை மூடி மறைத்தீர்கள். தாலியை அறுக்கக்கூடிய அரசாங்கம். நான் கேட்கிறேன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே, ஒரு பெண் ஒரு வீட்டின் நிலை விளக்கு. ஒரு பெண்ணின் சகோதரியை திருமணம் நான் கொடுத்துட்டேன்னா இளம் வயசுல விதவையாச்சுன்னா அதுக்கு நான் ஒரு மறுமணத்தை பார்ப்பேன். நான் ஊரெல்லாம் புருஷன் வைக்க அழைக்க மாட்டோம். அப்படி குடும்பத்தில் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் மக்கள் பிறக்கல. நான் கோடிட்டு காக்கிறேன், புரிந்து கொள்ளணும். ஒரு சாதாரண குடும்பத்தினுடைய கல்யாண காட்சிகள் நடத்த முடியாது. இன்னைக்கு ஒரு பிள்ளைக்கு வந்து சாதாரண குடும்பத்தில் ஒரு பிள்ளை வந்து பட்டதாரி ஆகியிருந்தா அந்த குடும்பத்துல வந்து பத்து பவுன் நகை போட வசதி இருக்காது. அம்மாவின் தந்த திட்டத்தின் மூலமாக அந்த பிள்ளை கல்வியை பெற்றிருக்கும். ஏன் செஞ்சாங்க? தாலிக்கு தங்கம் போது சாதாரண போயிடுறாங்க. பெண் குழந்தையை தட்டி தட்டி வளர்த்தாங்க. அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்று உளவுத்துறைக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா ஒரு நிமிஷம் முடிச்சிடணும். உளவுத்துறைக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டில் பெண் பிள்ளைகளுடைய கல்வி எந்த அளவிற்கு இருக்கிறதுன்னு சொல்லி உளவுத்துறை ரிப்போர்ட் எடுத்து கொடுக்குறான். பருவமடைந்த பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்தில் கிராமப்புறத்தில் படிக்க அனுப்புறது கஷ்டமா இருக்கு அப்படின்னு. என்ன காரணம்னு சொல்லி வறுமையா இருக்குங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு சொல்லி பத்தாவது படிச்சிருந்தா பன்னிரெண்டாவது வரைக்கும் கொண்டு தான் உங்களுக்கு நாலு கிராம் தங்கம்னு சொன்னாங்க. அடுத்த தேர்தல் அம்மா ரெண்டாயிரத்தி பதினாலு இறங்கும் போது சர்வே கேட்கிறாங்க, எண்பது விழுக்காடு பெண்கள் கிராமப்புறத்திலே பள்ளிக்கூடத்துக்கு சென்று பனிரெண்டாம் வகுப்பை தாண்டி விட்டார்கள் சொல்லி அம்மா அறிவிக்கிறாங்க. நாலு கிராம் தங்கத்தை உங்கள் வீட்டு பிள்ளை பட்டதாரியாக இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளை திருமணத்திற்கு ஐம்பதாயிரம் எட்டு கிராம் தங்கம் தர்றேன்னு சொன்னாங்க. கிராமப்புறத்தில் அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட பிள்ளைகள் பட்டதாரிகளானார்கள். ஒரு பாமரன் வீட்டு பிள்ளை, ஒரு பாமரன் வீட்டு பிள்ளை, ஏழை வீட்டு பிள்ளை அஞ்சு பவுன் பத்து பவுன் போட்டா கொடுக்க முடியாது. அந்த ஏழைகளுக்கு அம்மா ஒரு பசுமை வீடு கொடுத்து, அந்த வீட்டுக்கு நூறு யூனிட் கரண்ட் கொடுத்து, அந்த வீட்டுக்கு மாசந்தோறும் உங்களுக்கு வீட்டு மளிகை பொருள் மாதிரி பொது விநியோகத்துல பரிசு கொடுத்து, படிக்கிற பிள்ளைக்கு உபகரணம் கொடுத்து, அந்த பிள்ளையை படிக்க வச்சு, அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை வரும்போது அம்மாவின் திட்டத்தின் மூலமாக உதவி மூலம் தான் என் பிள்ளை படிச்சிருக்கியா, நாங்க கை நாட்டு படிக்க வச்சிருக்கோம்னு சொல்லி பொண்ணு பார்க்க இடத்துல சீர் கட்டா சொல்லுவாங்க. அந்த குடும்பம் ஒரு அரசாங்க வீடு கொடுத்தாரு, அம்மா கொடுத்தால வாழ்றாங்க. அந்த பிள்ளையை படிக்க வச்சிருக்காங்க. ஆணுக்கு நிகரா சரியா அந்த பொண்ணு வேலை செய்யும். அந்த பொண்ணு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் தகுதியை உருவாக்கி தந்திருக்க அம்மாவின் கல்வி. ஒரு பொண்ணை பார்க்கும்போது ஊரெல்லாம் பஞ்சாயத்து சபையெல்லாம் உட்காந்து மாமன் மச்சனா பெரியப்பா சித்தப்பா ஒன்று விட்டவரெல்லாம் வந்து ஒரு கிராமத்துல அப்படிதான் உட்காந்து ஒரு திருமணத்தை நிச்சயம் செய்வாங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு திருமணத்தை நிச்சயம் பண்ணும்போது சொல்றாங்க, எனக்கு வசதி வாய்ப்பு இல்லைங்க, இப்படிதான் இருக்கு நிலவரம் சொல்லும்போது பரவாயில்ல நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி அந்த குடும்பத்திற்கு ஒரு சந்தோஷம் வருது பாத்தீங்களா? சாதாரண ஒரு வீட்டுல வேலை செஞ்சு சாதாரண கூலி தொழிலாளி மகள் பட்டதாரி ஆகி அந்த குடும்பத்தில் ஒரு முதல் திருமணம் நடக்கின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சி இருக்கு பாத்தீங்களா? அந்த திருமணம் நிச்சயிக்கப்பட்டு மண்டபம் வாடகை கிடத்து எப்ப வாங்குற மளிகை கடைக்காரன் போய், அண்ணாச்சி என் பிள்ளைக்கு வைகாசி மாசம் பதினாறாம் தேதி கல்யாணம் வச்சிருக்கேன், எனக்கு மளிகை பொருள்லாம் வேணும், கல்யாணம் முடிந்த பிறகு நான் மொய் பணத்துல கொடுத்துட்றேன். ஜவுளி கடைக்கு போய் சொல்றாங்க, எனக்கு தேவையான மளிகை பொருள்லாம் கொடுங்க, கல்யாணம் முடிந்த பிறகு நான் வந்து அந்த மொய்ப்பணம் கிடைச்சதுக்கு கொண்டாந்து மளிகை பொருள்லாம் வாங்கி மண்டபத்திற்கு வாகமெடுத்து வைகாசி பதினாறு அதிகாலையில் அப்படியே கோவிலுக்கு சென்று வேதியர்கள் வேதம் மோதி வர அக்கினி சாட்சியோடு மங்களகர மனசையோடு மல்லிச்சரங்கள் சூண்டு மலர்பூ மாங்கல்யம் ஏற்றி அக்கினி சாட்சியோடு அன்னையும் தந்தையும் வணங்கி ஆலயத்தை வழி வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி பாலும் பழமும் சாப்பிட்டு மண்டபத்திற்கு வந்து வருவோருக்கெல்லாம் கை கூப்பி வணங்கி ஆசீர்வாதத்தை வாங்கி மாலை எல்லாம் முடிந்து வீட்டுக்கு போனா அந்த ஊர் தலைவர் சொல்லுவார், வாங்க அந்த புக் எடுத்துட்டு வாப்பா, எவ்வளவு பணம் சேர்ந்திருக்கு, அந்த கடைக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதை பட்டு வாடா செய்யுன்னு சொல்லி அந்த மொய் புத்தகத்தை எடுத்து பார்த்தால் முதல் ஏடு உன் தாய் மாமனுக்கு இருக்கும், ஒன்று விட்டவர்கள் சித்தப்பா மாமா மச்சா இருக்கும். இந்த மொய்களை அன்பளிப்பை விட என் புரட்சி தலைவி அம்மா தந்தார்களே அந்த பிள்ளை பட்டதாரிக்கு எட்டு கிராம் தங்கமும் ஐம்பதாயிரம், அதான் ஐயா உயர்ந்த ஸ்தானம். நடுக்கம் பிடித்திருக்கிற முதலமைச்சர் அவர்களே, இந்த குடும்பங்கள் என்ன பாவம் செய்தார்கள்? அம்மாவின் மறைவிற்கு பிறகு அந்த திட்டத்தை தொடர்ந்து கொண்டு வந்தார் எடப்பாடியார். நீதிமன்றத்திலே வழக்கு சித்ரா என்கின்ற பெண்மணி வழக்கு தொடுத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு பதினேழு இருந்து தமிழ்நாட்டு பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய திட்டத்தை ஏன் முடக்கி வைத்தீர்கள்? ஒரு வார கால அவகாசத்துல விளக்கம் சொல்லணும் ஹைகோர்ட் கேட்டிருக்கா இல்லையா தமிழ்நாடு அரசாங்கத்தை? ஏய், என்ன குட்டினால ஒரு மனுஷனுக்கு ரோஷம் வேணும்.
நான் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இல்ல. ரெண்டு நாளைக்கு முன்னால கூட்டணியில் ஒருத்தர் சொன்னதுமே ஆடி போயிட்டாரு. ஏற்கனவே ஆட்டம் தான். நான் உடல் ஆ உங்களுடைய உபாதையை சொல்லல, ஆனால் நீங்க சொல்லியிருக்கீங்க எங்கள் தந்தை, எங்கள் தலைவரை, புரட்சி தலைவரை, அதை நான் நினைவு கூறுகிறேன், அவ்வளவுதான். நான் அந்த அளவுக்கு இறங்கி வரல. அப்ப இந்த அளவுக்கு ஒரு கேவலமான அரசாங்கம். நான் கேட்கிறேன், தமிழ்நாடு தேர்தல் களத்திலே கருணாநிதியுடைய இரண்டாவது தாரத்துடைய மகள், அப்படி என்றால் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தங்கச்சி கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர். தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகம் என்று சொன்னார். தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகம். அப்படி என்றால் மதுவுக்கு அடிமையாகி இளம் வயதிலே தன்னுடைய வாழ்க்கையை மரணித்துக் கொள்கிறான். அதனால் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கு முதல் கையெழுத்தை என் அண்ணன் ஸ்டாலின் போடுவார்னு சொன்னார். யார் சொன்னா? கனிமொழி. ஒரு புறத்துல கனிமொழி மருமகன் ஸ்டாலின் மகன் அவன் சொன்னான், எங்க அப்பா ஆட்சிக்கு வந்தா எங்க அத்தை சொன்ன மாதிரி முதல் கையெழுத்து அதுதான் போடுவோம்னு சொன்னார். தமிழ்நாட்டு முதலமைச்சரும் சொன்னார்கள். ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் ஆகிவிட்டது, என்ன முடிவு செய்தீர்கள்? திமுக நடத்தக்கூடிய எட்டு சாராய ஆலையை மூடுவோம்னு சொன்னா மூடுனியா? தஞ்சாவூரில் கரும்பு ஆலையை இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு கனிமொழியும் டி ஆர் பாபு விலைக்கு வாங்கி அங்கே சாராயத்துக்கு தேவையான மெத்தனால் கலக்கிறீங்களா? வெட்கமா இல்லையா? சாராயம் காய்ச்சி தொழிலுக்கும் உங்கள் தங்கையை அனுமதிக்கிறீர்களே முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று நாடு முழுவதும் பெண்கள் கேட்கிறார்கள். அதை நான் ஒளிவாங்கி மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறை, உளவுத்துறை உங்களை கவனத்திற்கு கொண்டு வரட்டும் சொல்றேன். கொண்டு வருவானா?